வணக்கம் friends, welcome back to Shining Star channel. எதிரிகளிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக முட்டைகளின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் அதிசய பறவை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான பறவைகளை பார்க்கிறோம். வண்ணங்களில், வடிவங்களில் பல்வேறு வேறுபாடுகள் பறவைகளிடம் இருப்பதைப் போலவே அவற்றின் குணாதிசயங்களிலும் செயல்பாடுகளிலும் பல்வேறு வேறுபாடுகள் இருக்கின்றன. கரிசல் நிலங்கள், நீர்நிலைகள், சமவெளி பகுதிகள், தரிசு நிலங்கள் என அனைத்து வகையான நிலப்பகுதிகளிலும் பரவலாக காணப்படும் ஒரு பறவைதான் ஆள்காட்டி பறவை. ஆள்காட்டி பறவைகளில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று மஞ்சள் மூக்கு ஆள்காட்டி, இன்னொன்று செம்மூக்கு ஆள்காட்டி. இந்த ஆள்காட்டி பறவைகள் முட்டையிட்டு அடைகாக்கும் போது ஏதேனும் ஆபத்துகள் அருகில் நெருங்கி வரும் சமயம் அவை சத்தமாக குரல் எழுப்பி எதிரியின் கவனத்தை திசை திருப்பும். இதனாலேயே இப்பறவைக்கு ஆள்காட்டி பறவை என்று பெயர் வந்தது. இந்த ஆள்காட்டி பறவைகள் பெரும்பாலும் தரையில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இயல்பு உடையவை. தரைப்பகுதியில் புற்களுக்கு இடையேயும் தாழ்வான இடங்களிலும் இவை கூடு கட்டும். கூடுகள் தரைப்பகுதியில் இருப்பதால் அதை மற்ற விலங்குகள் அல்லது மனிதர்கள் எளிதில் அடையாளம் காண முடியாத வகையில் அங்கு இருக்கும் மண்ணின் நிறத்தை ஒட்டி முட்டைகளின் நிறத்தை இந்த பறவைகள் மாற்றிக்கொள்ளும். உதாரணமாக செம்மண் நிலப்பகுதியில் முட்டையிடும்போது இவற்றின் முட்டை சிவப்பு கலந்த செம்மை நிறத்தில் காணப்படும். அதுவே கரிசல் மண் நிறைந்த வயல்வெளி பகுதிகளில் முட்டையிடும்போது இதன் முட்டை சாம்பல் கலந்த கருப்பு நிறத்திலும், கற்கள் நிறைந்த காடுகளில் சாம்பல் நிறத்திலும் இதன் முட்டைகள் காணப்படும். மண்ணின் தன்மைக்கு ஏற்றவாறு முட்டையின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பண்பு இப்பறவைகளின் முட்டைகளுக்கு மரபணு ரீதியாகவே உள்ளது. ஆள்காட்டி பறவையானது மார்ச் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டங்களில் இனப்பெருக்கம் செய்கின்றன. அப்பருவத்தில் ஒரு ஆள்காட்டி பறவையானது 3 முதல் 4 முட்டைகளை இடும். முட்டைகளை அடைகாக்கும் பணியை ஆண் மற்றும் பெண் பறவைகள் இரண்டும் இணைந்தே செய்கின்றன. ஒரு பறவை அடைகாக்கும் போது மற்றொரு பறவை அருகிலுள்ள உயரமான இடங்களில் அமர்ந்து எதிரிகளின் வருகையை கண்காணித்து கொண்டே இருக்கும். ஏதேனும் ஆபத்து நெருங்கினால் சத்தமாக குரல் எழுப்பி கத்தத் தொடங்கும். இதன் மூலம் எதிரியின் கவனத்தை திசை திருப்பி அதன் முட்டைகளை தற்காத்து கொள்ளும். ஆள்காட்டி பறவைகள் பொதுவாக பூச்சிகள், நத்தைகள், சிறிய நீர்வாழ் உயிரினங்கள் போன்றவற்றை உணவாக உட்கொள்ளும். தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் சில வகை மரங்களில் கம்பளி பூச்சிகளின் தொல்லை அதிகமாக இருக்கும். அத்தகைய கம்பளி பூச்சிகளை கட்டுப்படுத்துவதில் ஆள்காட்டி பறவைகளின் பங்களிப்பு மிகவும் அதிகம். இரவு நேர பறவைகளை தவிர மற்ற பறவைகள் அனைத்தும் பெரும்பாலும் இரவு நேரத்தில் வேட்டையாடுவது இல்லை.
ஆனால் ஆள்காட்டி பறவை மட்டும் நள்ளிரவு நில ஒளியில் சத்தமாக குரல் எழுப்புவதோடு வேட்டையாடவும் செய்கின்றன. இந்த பறவைக்கு நாம் ஆள்காட்டி பறவை என்ற பெயர் வைத்துள்ளதை போல ஆங்கிலேயர்கள் இந்த பறவைக்கு did you do it bird என்ற பெயர் வைத்துள்ளனர். ஏனெனில் இந்த பறவை கத்தும்போது அதன் ஒலி இந்த சொற்களின் உச்சரிப்பை ஒத்த வகையில் இருப்பதால் அதற்கு இந்த பெயரை சூட்டியுள்ளனர். ஆழ்ந்த காடுகளில் கூட எதிரிகளின் வருகையை அறிந்து அதனை மற்றவர்களுக்கு அறிவித்து எச்சரிக்கை செய்வதில் ஆள்காட்டி பறவைகளின் பங்களிப்பு மிகவும் அதிகம். சில நேரங்களில் சத்தமில்லாமல் புதர்களுக்குள் மறைந்து வரும் புலிகளை கூட ஆள்காட்டி பறவைகள் எளிதில் அடையாளம் கண்டு குரல் எழுப்பி எச்சரிக்கை செய்துவிடும். இத்தகைய பல சிறப்பு வாய்ந்த உடற்கூறு அமைப்புகளை பெற்றுள்ள இப்பறவைகளை நேரில் பார்த்தால் அதன் ஓசையை நாமும் கேட்டு ரசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆள்காட்டி பறவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.